அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சற்று முன் எம்பி ஆ ராசாவின் கதை முடிந்தது, பத்து ஆண்டு சிறை, நீதிமன்றம் வழங்கிய இறுதி தீர்ப்பு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. ஏற்கனவே ஆ ராசா அவர்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு விரோதமாக வந்து செயல்பட்டு வந்து சேர்த்து சொத்து சேர்த்துருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக ஆ ராசாவுடைய வீட்டில் அதிரடியாக சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ரெய்டுகள் நடத்திருக்காங்க. இந்த ரெய்டின் அடிப்படையில் ஸோ எக்கச்சக்கமான பணங்களும் நிறைய விதமான எவிடன்ஸுகளும் பார்த்தீங்கன்னா சிக்கியிருக்கு. ஸோ இந்த நிலையில் தான் இப்போ அதிரடியாக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போகிறதாகவும் ஸோ அவருடைய சொத்துக்கள் அனைத்துமே முடக்கப்பட போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து ஸோ வெளியாகி வருது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆ ராசாவிற்கு நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ அவருடைய கதை ஒட்டு ஒட்டுமொத்தமாக முடிய போகுது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆ ராசா அவர்கள் வந்து ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருக்கும்போது டூ ஜி அறக்கட்டளை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆ ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் வசமாக சிக்கிக்கொண்டு எக்கச்சக்கமான பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வந்து அரசுக்கு எதிராக வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அரசுக்கு நிறைய இழப்பீடுகள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. முப்பதாயிரம் கோடிக்கு மேலே இழப்பீடுகள்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆ ராசா அவர்கள் அந்த விஷயத்திலும் அதில் நிறைய சொத்துக்களும் சேர்த்து இப்போ ஆ ராசா அவர்களும் அதே மாதிரி எம்பி கனிமொழி அவர்களும் வசமாக சிக்கி கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ அதிரடியாக இந்த சட்டத்துக்கு விரோதமான சொத்து சேர்த்த வழக்கில் அதிரடியாக ஆ ராசா அவர்கள் வந்து இப்போ மாட்டியிருக்காரு. இதெல்லாம் அவருடைய வீட்டில் அதிரடியாக இரண்டு நாட்களாகவே ரெய்டு நடக்குது. இந்த ரெய்டின் அடிப்படையில் எக்கச்சக்கமான சொத்துக்கள் சிக்கியிருக்கக்கூடிய நிலையில் இப்போ அவருடைய சொத்துக்கள் அனைத்துமே முடக்கி இவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுறதாகவும் ஸோ தகவல் வந்து ஸோ வெளியாகி வருது. ஸோ இந்த நிலையில் தான் திமுகவுடைய தலைமையகத்தில் எக்கச்சக்கமான அமைச்சர்கள், திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இதுக்குமே பன்னிரெண்டு பதிமூணு அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அமைச்சர்களாக வந்து இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அனைவருமே ஊழல் வழக்கில் ஸோ அதே மாதிரி எக்கச்சக்கமான பணங்களை வந்து பார்த்தீங்கன்னா குமித்து இப்போ இந்த அமலாக்கத்துறையின் கஸ்டடியில் ஸோ இருக்காங்க. இந்த நிலையில் இப்போ ஆ ராசாருடைய கதை ஸோ முடிந்திருக்கு. சொல்ல அடுத்தது வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காகவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பணங்களை ஊழல் செய்திருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை சில பேரெல்லாம் டார்கெட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்து தாக்கக்கூடிய நிலை வந்து ஸோ உருவாகியிருக்கு. சில இப்போ அதிரடியாக அமைச்சர் ஆ ராசா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட போகிறதாக இப்போ தகவல் வெளியாகி வருது. ஸோ இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா.